வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மார்னிங் ஒரு வீடியோ போட்டேன், பார்த்துருப்பீங்க. எனக்கு மனசில் என்ன பட்டுச்சா தான் பேசினேன். ஒன்றும் இல்லை, அந்த பைல்ஸ் பற்றி தான் பேசியிருந்தேன். ரைட், பார்த்துருப்பீங்க. இந்த பைல்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அந்த பைல்ஸோட ஃபிஸ்டுலாவும் சேர்ந்தால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் சொல்லியிருந்தேன். தலைவலி வந்தாலும் சில பேருக்கு தாங்க முடியாது. அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் பயங்கரம் வலிக்கும். ஏன்னா ஒரு ஊருக்கு போகிறது கூட கஷ்டமாக இருக்கும். அடுத்து ஃபிஸ்டுலான்னு வாங்க, அது இன்னும் கொடுமை. பைக்லேயே இப்போ பரவாயில்ல, சைக்கிளெலாம் போகிறது எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம். அப்போல்லாம் எங்கேங்க பைக்கு, ஃபுல்லாக சைக்கிள் தானேங்க. ஓகே, அதை பற்றி பேசியிருந்தேன். பாருங்கள், பார்க்காதவங்க இருக்க உண்மையை நான் பேசியிருந்தேன். ஓகே, இன்றைக்கி மண்டே, எல்லாருக்கும் டென்ஷன் டே, வேலைக்கு போயிருப்பாங்க. நம்மளும் ஒன்றும் பெருசாக வேலைலாம் கிடையாது. சுற்றி சுற்றி இங்கே தான் குட்டி போட்ட பூனை மாதிரி வந்திருப்பேன். நான் எப்படா வெளியூருக்கெல்லாம் போகிறேன், ஷூட் ஏதோ ஒரு ஷூட் வருது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் போகிறேன்னு நினச்சேன்னா பொள்ளாச்சி ஷூட்டிங் போயினே தான் இருப்பேன். துணை ஏஜென்ட் நடிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணா வாங்கண்ணா, டெய்லி இருக்குண்ணா, டெய்லி 1500 2000 கிடைக்குண்ணா. காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 5-6 மணி வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருக்கணும். கும்பலோட கோவிந்தா ஏதோ ஒன்று நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சா டக்குன்னு கிளிக் ஆகணும். பின்னாடி நடக்கிற ரோலு, சைடு ரோலு, வர்ற ரோலு, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எங்கன்னா நம்ம வடபழனி முருகன் கோயிலாண்ட சிவன் கோயில் இருக்காங்க. சிவன் கோயில் நீங்கள் பார்த்தா காலைல நிறைய பேர் நின்று இருப்பாங்க. ஒரு வேன் வரும், ஆ வாப்பா வாப்பான்னு கூட்டின்னு போவாங்க. அந்த மாதிரி துணை நடிகர்கள் தேவைப்படும் நிறைய பேர் கூட்டின்னு போவாங்க. அதுக்கும் நான் போயிடுவேன் நிம்மதியாக. போகாத காரணம் அது உங்களுக்கே தெரியும். குட்டி போட்ட பூனை மாதிரி சுற்றி சுற்றி இங்கே தட்டுறான் பாருங்க கீழே. எந்திரிச்சிட்டான்னு அர்த்தம் அவன். ஒன்று ஜிங் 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 பண்ணுவான், இல்லாட்டி பிபி ஊதுவான், இல்லாட்டி தட்டு தட்டுவான். சூரே, ஆ வரேன் வரேன் வரேன், கீழே வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், கீழே போனான். அதுக்கு மேலே அவன்கிட்ட பொறுமை இருக்காது, கத்த ஆரம்பிச்சிடும். சரி வாங்க, கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு போகணும். ஏய், நீ ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
ஆடா பாவி. சரி சரி, வணக்கம் சொல்லிடு. Good morning, good morning friends. Right, okay. அப்பா முருகா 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 சாயீஸ்வரா. வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ஆ.
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
அது அது அங்கேருந்து பாய் தூக்கி எங்கே அடிச்சுக்கலாம் பாருங்க. அங்கேருந்து தூக்கி சடன் ராக்கெட் மாதிரி விடுவான்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா இந்த ஆளுக்கு நீக்கு காப்பி டீ காப்பி நீங்கள் நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு சாப்பாடு லட்டு மப்பழம் ஆப்பிள் பழம் கொத்தமல்லி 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 ஆப்பிள் சாத்துக்குடி மாப்பழம் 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 ஆப்பிள் பழம் சாத்துக்குடி சிக்கப்பக்காய் சிக்கப்பக்காய் பொட்டேட்டோ பொரி முட்டை முட்டை தோசை முட்டை தோசை ஆப்பிள் உக்காய் சிக்கப்பக்காய் பொட்டேட்டோ பொரி முட்டை முட்டை தோசை அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் வாழைப்பழம் முள்ளங்கி கொத்தமல்லி.
சாய்ராமா.
ஆ.
பேசிட்டாங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்குறேன் நான். நைட்டு படுத்து காலை எந்திரிக்கிறப்போ உங்களுக்கு யாரும் அந்த ஃபீல் இருக்கா? இந்த பேக் சைடு கீழே, இடுப்பு கீழே எண்டிங், இந்த இடம், எந்த இடம் சொல்கிறது, ஸ்பைனல் கார்டோட எண்டு, அது சுற்றி பயங்கரமாக வலிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வலி தாங்க முடியல. இப்படியே குனிஞ்சா நல்லா தோணுது.
மாச்சாட்ரி.
மாத்திரை சாப்பிட்டா வலி போகுது. அது டாக்டர்கிட்ட போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஜவ்வு கிழிஞ்சிச்சு, ஜவ்வு பிச்சுன்னு வந்துச்சுன்னுவாங்க, அது பயமாக இருக்குது. ஆனால் வலி இதனால் வலிக்குதா? ஆனால் நான் திருவண்ணாமலை ஏன்னா ஊருக்கு ஆனால் போயிட்டு வந்தால் அது மாதிரி வலி இல்லை. வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வலிக்குது. மேபி பெட்டு ஃபால்ட்டா, பெட்டு வந்து சரியில்லையா? ஆனால் நான் படுத்துக்கிற பெட்டு வந்து நான் போய் காமிக்கிறேன் பாருங்கள், இப்படி இருக்காது, நடுவில் லைட்டாக வளைஞ்சிருக்கும். எங்கள் ஒய்ஃப் ரொம்ப வளைஞ்சிருக்கும். எங்கள் ஒய்ஃப் எந்திரிக்கிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குது, தாங்க முடியலன்ட்டு. பெட்டு ஃபால்ட்டா கட்டில் ஃபால்ட்டா கண்டுபிடிக்க முடியல. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5-6 பெட்டு மாற்றிட்டோம். ரோட்டில் போகிற பெட்டுலேருந்து கடையில் போட்டு பெட்டு எத்தனை பெட்டு மாற்றி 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 தூக்கி போட்டாச்சு. அது பெட்டு ஃபால்ட்டாக கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஒரு நாள் என்னடா சாப்பிட்ற புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்ட்டு ஓகே. அப்பா இப்போ கூட இப்படி நல்லா குனிஞ்சா சுகமாக இருக்குது, நல்லா அப்படியே வலி போகிற மாதிரி இருக்குது.
பாபு காத்து மூடிச்ச.
தான் உயிரே போகுது. இன்னும் எடுத்துடலாமா?
ம்.
காதில் முடி வருதுன்னா காதில் மண் இருந்துச்சுன்னா தான் முடி வரணும். காதில் மண் இருக்கா பாரு.
காத்து முடிச்ச.
காதில் முடி இருக்கா? கட் பண்ணி எடுக்கவா?
ம்.
ஒத்துக்காம கட் பண்ணிவிடுவேன். நான் பிடிங்கிறேன் பிடிங்கிறேன். பக்கத்தில் உட்கார், பக்கத்தில் உட்கார். ஏப்பம் விடுவான், குசு விடுவான், பெஜார் பண்ணுவான், கிட்ட வரமாட்டான். மூஞ்சி கழுவான், வாயில தண்ணி ஊற்றுறான், அங்கே துப்புறான், நேரம் ஏமாற வந்து துப்புவான். என்ன பண்ணுறதுங்க? சரி ஓகே. நான் காலைல அந்த பைல்ஸ் ஆப்ரேஷன் வலி பற்றி பேசியிருந்தேன் இல்லையா? என்னோட அதிக வலியை அனுபவிச்ச சூரி தான். இந்த முதுகில் வந்து இங்கேருந்து அது வரைக்கும் கட் பண்ணாங்க. இவ்வளோ நீட்டுங்க, இவ்வளோ நீட்டு, கழுத்து கீழேருந்து எண்டு வரைக்கும், இடுப்பு வரைக்கும் நீட்டாக எது கட் பண்ணாங்க?
நட.
சொல்லு அவங்ககிட்ட, அவங்ககிட்ட சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு.
நட. நட.
நடக்கிறதுக்கோசம் கட் பண்ணாங்க. ஆனால் நடந்தியா?
இல்லை.
என்னாச்சு?
கம்பி நட முட்டை மதிக்குள் நட.
அப்பா ரொம்ப ரொம்ப அந்த ஸ்கூல்லாம் போயிட்டு வந்தான். அந்த ஆப்ரேஷன் நடப்பாண்டு அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட சூரிய 6 மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தான். 6 மாதம் மேலே இருக்கும். சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் சூரிய இருந்தான். ஒல்லியாக கட்டலோட கட்டலாக இருப்பான். அந்த ஆப்ரேஷன் பண்ண துடிச்சான் பாருங்க சூரி. ஞாபகம் இருக்கா அழுதுது? அதாவது இவன் படுத்துன்னு இருப்பான், பேண்டேட் போட்டிருப்போம்,
ஆ மாக்கு மாக்கு முகுடு.
மாஸ்க் அந்த இது ஆக்சிஜன் போட்டுருவாங்க சூரிக்கு இல்லை, போட்டு ஒரு பிளாஸ்டிக், கனமான பிளாஸ்டிக்
ச. மூக்கு.
அது உள்ள வச்சுட்டு பம்ப் பண்ணாங்களா சூரிக்கு, பம்ப் பண்ணாங்கல்ல.
பம்பு.
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சூரி.
பம்பு.
அவனை மாதிரி வலி யாரெல்லாம் தாங்கி அந்த மாதிரி, அதாவது நார்மலாக இருக்கும், வலிக்கும், வலி அட்ஜஸ்ட் பண்ணலாம். இவனா என்ன பண்ணுவான் சொல்லுங்கள்? இந்த கடவுள் இருக்காரு, கஷ்டப்படணும், அதிக கஷ்டத்தை தரணுது உண்மைதான் சூரிய விஷயத்தில். ஏ அது பண்ணாத, தண்ணி படிச்சு விழுந்துடும். நான் சொல்கிறது கேளு. இல்லை இல்லை ஆப்ரேஷன் தண்ணியை
தண்ணி தண்ணி. பாட்டி தண்ணி.
என்ன பண்ணுறதுங்க? எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கலாம். சூரியனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகம்தான். அவன் சொன்னது கனமாக ஒரு பிளாஸ்டிக் வந்து இப்படி இருக்கும், இப்படி ரவுண்டாக இருக்கும், கீழே ரவுண்டாக இருக்கும். இப்படி ஒரு பிளாஸ்டிக் போட்டுருவாங்க, முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் போட்டுருவாங்க, சைடில் வந்து கட்டிடுவாங்க. ஞாபகம் இருக்கா?
ம்.
டைட்டாக கட்டுவாங்க, நவர கூட முடியாது அவனால். ஏன்னா ஸ்பைனல் கார்டு
பலகை. மலை பலகை.
அந்த பலகை மாதிரி இருக்கும், அது பிளாஸ்டிக், கனமான பிளாஸ்டிக். இப்படி ஒரு பலகை, இப்படி ஒரு பலகை, இப்படி மேலே அப்படியே பெண்டை வச்சுருவாங்க, கீழே அப்படி பெண்டு வச்சுட்டு இந்த இடத்துல அந்த இடத்துல சேர்த்து டைட்டாக கட்டிடுவாங்க ஆப்ரேஷன் பண்ண இடத்துல.
ம்.
ஏன்னா வந்து நடக்கணும் சரியாகணுன்ட்டு. ஆனால் ஆப்ரேஷன்
சுத்தம்.
பேஷன்ஸ் லைவ் ஆப்ரேஷன் ஃபெயில்னுவாங்க இல்லையா, ஆப்ரேஷன் பண்ணி உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா கதையாச்சு. அப்போல்லாம் அவேர்னஸ் கிடையாது.
ஐ பாபு.
இப்போ வந்து நம்மளுக்கு என்ன டவுட்னா டக்குன்னு கூகுளில் போட்டு பார்க்குறோம். அப்பா சொல்லு.
பலகை கொன் பலகை.
அதெல்லாம் கிட்டத்தட்ட 35 வருஷம் ஆகுது. அந்த எங்கே போச்சு அந்த பலகை?
பாபு பலகை கொன்.
மாடுற பலகை இப்படி போடுவாங்க அந்த பிளாஸ்டிக், அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு சூரி.
வெள்ளை தாய்த்தா.
எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தது எல்லாம் தூக்கி போட்டாச்சு. பாவம் சூர்யா, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான், இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்கான். சில இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படியே அதை காமிக்க அவங்ககிட்ட, நீ பார்த்துருக்கீங்களே,
ஐயோ பயம்.
பயந்துருவாங்கல்ல. யார் பயம்? அவங்க பயந்துருவாங்க. இவ்வளோ நீட்டாக கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க. அது ஹோல்ஸில் ஒரு டியூப் இருக்கும். கொடுமை அதெல்லாம். கிட்டத்தட்ட 6 மாதம் நாங்கள் நான் என் தம்பியை மாறி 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 ஹாஸ்பிட்டல் இருந்தோம். ஐயோ மறுபடியும் அந்த லைஃபெல்லாம் வரக்கூடாது. சில பேர் லைஃப் வந்து
கால பாலா கால பாலா ஏடுவது பாபு.
காலையில் வந்து
கால பாபு கால பாலா ஏழு பாபு.
காலையில் ஒரு 9 மணிலேருந்து சாயங்காலம் 6-7 மணிக்கு என் தம்பி இருப்பான். அதுக்கப்புறம் நான் 7 மணிக்கு வேலையை விட்டு எக்ஸ்போர்ட் வேலை செஞ்சிருந்தேன். நைட்டு 7 மணிக்கு வந்தேன்னா மறுநாள் காலையில் 8 மணி 9 மணி வரைக்கும் நான் இருப்பேன். ஸோ ஷிஃப்ட்டு போட்டு சூர்யாவை பார்த்துக்கணும். அப்போல்லாம் 6 மாதம் இருக்கும், கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்கும். நான் ஒரு சின்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தேன் அப்போது. அதுக்கப்புறம் தான் மில்ட்டில் வேலை கிடச்சி அப்புறம் அம்பத்தூரில் வந்து எக்ஸ்போர்ட்டில் வேலை செஞ்சேன். நான் லைஃப்பில் பண்ண பெரிய தப்பே எக்ஸ்போர்ட்டில் வேலைக்கு போனது தான். ஆமாங்க, நான் பிகாம் எம்காம் படிச்சிருக்கேன். பிகாம் படித்து எம்காம் கரஸில் பண்ணேன். ஒரு ஆடிட்டர் கிட்ட அக்கௌண்ட்ஸாக போயிருந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும். சரி, கடவுள் யாருக்கு என்ன எழுதிருக்குமோ அதுதான் எழுதிருக்கும். ஒரு வேளை எக்ஸ்போர்ட் போனதால தான் என்னமோ யூடியூப்லாம் பண்ணி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அது பிடிக்காத, எதனா ஒன்று கை வச்சிடாத. ஃபோன் வருதா என்ன? சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
அடுத்த வாட்டி நான் சூரிய கூட லைவ்ல வரேங்க. நேரில் வந்து பேசுகிறேன் சொல்லு சூரி. நேரில் வந்து பேசுகிறேன்.
கண்ணு பார்க்க.
கண்ணு பார்க்க, கண்ணு பார்க்கலாம் நேரில்.
கண்ணு பார்க்க.
கண்ணு வேணுமா கேட்டியாம? எப்படி அது சொன்னி?
கண்ணு கண்ணு.
கண்ணு கேட்டியாம? கொண்டு வரணுக்கு 5 லட்சம் ரூபா சொன்னியா?
5 லட்சம் கண்ணு.
எப்படி கமல் எப்படி கொண்டு கண்ணு வேணுமா?
இந்த கண்ணு 5 லட்சம்.
சரி, ஓகே. இப்படி கண்ணு எப்படி?
பிள்ளை ஆட்டோ பிள்ளை வா.
என்ன படம் அது? படம் பேர் மறந்துட்டேனே.
வெட்டை வெட்டை வெள்ளை ஆடு.
வேட்டை வேட்டை விளையாடு. எனக்கு ஞாபகம் இல்லை, சூரிய ஞாபகம்.
வெட்டை அல்ல வெள்ளை ஆடு.
யார் படம்? ரஜினி படமா?
கம்மல்.
ஓ, கமலா. சரி, பாய் சொல்லு. எவ்வளோ ஞாபக சக்தி பாருங்க.
பாய்.
Bye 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 bye.